இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று ஐந்து மதுரை, செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி பதினேழு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. புண்ணியங்கள் எப்படி செய்ய வேண்டுமென்று சரியான முறையில் செய்தால் அப்பனே கர்மம் உங்களை நெருங்காதப்பா. அப்பனே அனைவரையும் அழைத்து ஒன்று கூடி பல பல வழிகளில் கூட இயலாதவருக்கு கொடுத்து சிவபுராணத்தை ஓதி நல்ல விதமாகவே அப்பனே செய்து வந்தாலே போதுமானது அப்பா. ஆனாலும் இதை முடித்த பிறகு எப்படி வாழ வேண்டுமென்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்பனே. அதை சொல்வதே இல்லை. அதனால்தான் கஷ்டங்கள் அப்பா. உங்களுக்கு கர்மா சேருகின்றது என்பேன். ஆனாலும் சிறுவயதில் தன் பிள்ளைக்கு தாய் தந்தையர் இப்படி இருந்தால்தான் நல்லது, இப்படி இருந்தால் கெட்டது, இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும், இறைவன் இருக்கின்றான் என்று சொல்லி சொல்லி வளர்க்கிறார்கள் சிலர் மட்டுமே. அதுபோலத்தான் நீங்களும் அப்பனே மக்களிடம் எடுத்து நேரில் சொல்லி சொல்லி மாற்றம் அடைய செய்ய வேண்டும் என்பேன் அப்பனே. நேரிடையாக புண்ணியங்கள் அப்படியே செய்தாலும் அவர்களுடைய கர்மா அடைந்துவிடும் உங்களை. அதனால்தான் எப்படி முறையாக அன்னதானம் செய்ய வேண்டுமென்ற சித்த ரகசியங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன் அப்பனே. யான் கூறிய ரகசியங்கள் இதை கெட்டியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்பனே.
வணக்கம் அடியவர்களே, நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் உரைத்தபடி புண்ணியங்கள், அன்னதானம், நீர், மோர் தானங்கள், ஆடை தானம் மற்றும் இதர அனைத்து தானங்கள் செய்யும் போது முதலில் இறைவனை வேண்டி சிவபுராணம் படிக்க வேண்டும். அதன் பின்னர் மக்களுக்கு அவர்கள் நன்கு வாழ வழிகள் சொல்ல வேண்டும். நம் சித்தர்கள் சொல்லிய ஏதாவது சில நல் வாக்குகளை மக்களுக்கு சொல்ல வேண்டும். இப்படி செய்தால் கர்மம் முற்றிலும் உங்களை நெருங்காது. முதல் வகை புண்ணியங்கள் உண்டாகும். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் உரைத்தபடி ரகசியங்கள் இதை கெட்டியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.